நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களுடன் ஒரு சிறிய கதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். நான் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன். எங்கள் கம்பெனியில் வேலை செய்யும் ஒரு டிரைவர் என்னிடம் வந்து, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் அர்ஜென்டாக ஊருக்குப் போக வேண்டும். நான் இங்கே ஒருவரிடம் பணம் வாங்கியிருக்கிறேன். நான் ஊருக்குப் போகிறேன், நீங்கள் எனக்கு ஜாமீன் எடுத்துக் கொடுங்கள், பணத்தை நான் திருப்பித் தருகிறேன் என்று கெஞ்சினார். அவர் மிகவும் கெஞ்சியதால் என் மனம் இறங்கியது. நான் அவருக்கு உதவி செய்ய ஒப்புக்கொண்டேன். அவர் கண்டிப்பாக வந்து பணத்தை தருவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவர் திரும்பவே வரவில்லை. அவர் என்னை ஏமாற்றிவிட்டார். அந்த பணம் சிறிய தொகையில்லை, முப்பதாயிரம் ரூபாய். நான் மாதந்தோறும் வீட்டுக்கு பணம் அனுப்புவேன். அந்த கடனை அடைக்க எனக்கு சிரமமாக இருந்தது. இந்த நிலையில் முப்பதாயிரம் ரூபாய் இழந்து நின்றேன். அப்போது என் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது நமக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை வரலாம் என்று நினைக்கவே இல்லை. இந்த நிலைமை வந்து என்னை மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியது. அந்த நேரத்துல என் நண்பர் ஒருவர் வந்து என்னிடம் ஓடி வந்தார். நண்பரே, நம்ம ஸ்டோரியில வந்து ஒரு பம்பர் பிரைஸ் போட்டி வைக்கப்பட்டுள்ளது. முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு இருபதாயிரம் ரூபாய் என்று சொன்னார். நான் முதலில் அதை பற்றி சிந்திக்கவில்லை. ஆனால் பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு பணம் அனுப்ப வேண்டும், என்ன செய்வது என்று தெரியாமல் சும்மா எழுதினேன். அன்றே மாலை ஏழு மணிக்கு முடிவுகள் வெளியிடப்பட்டன. நான் இரண்டாவது பரிசை வென்றேன். ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைத்தது. இது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் நான் இதுவரை இப்படி எதையும் எழுதியதே இல்லை. இது என் வாழ்க்கையில் முதல் முறையாக நடந்தது. இந்த சம்பவத்தில் இருந்து நான் ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது இழந்தால் அது உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாக இருந்தால் வாழ்க்கை உங்களுக்கு உண்மையாக இருக்கும். இந்த கதை என்னை மிகவும் பாதித்தது. நான் இழந்த முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாயாக திரும்பி வந்தது. இது வாழ்க்கையின் ஒரு பாடம். நாம் எப்போதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் வாழ்க்கை நமக்கு எப்போதும் நல்லதைத் தரும். நான் இந்த அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதால் நீங்களும் இதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ளலாம் என்று நம்புகிறேன். நன்றி.